Today challenge roll the dice. சேலஞ்சோட rules என்னன்னா, முதல்ல மூணு ரவுண்ட் நடக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஒன்று அதில் ஜெயிப்பாங்க. அடுத்து ரெண்டாவது ரவுண்டில் ஒரு ஆள் ஜெயிப்பாங்க. லாஸ்ட்டில் ஃபைனல் ரவுண்ட், அதில் ரெண்டு பேர் ஜெயிச்சு யார் கரெக்டாக ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் உண்டு. வாங்க சேலஞ்சுக்குள்ளே போகலாம். ரெடியா ஃப்ரெண்ட்ஸ்? ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த டைஸ் உருட்ட போகிறோம்.
ஏ பிரவீன், ஏ அனு, அனு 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 அனு, ஏ
Yellow challenge.
Pink pink pink
Pink.
Sumaiya Sumaiya.
ரெண்டு பேர்.
Yellow.
ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட்.
ஏ பொறுமை பொறுமை பொறுமை.
அளவுக்கு விழுவாத.
ஏ
வின் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அனு வின் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரவீன்
பிரவீன் வந்துட்டான் இருக்கு.
சுமையா.
சுமையா.
மூணு பேரும் சாரி.
செகண்ட் நம்ம மஞ்சள் கலர் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ தேர்ட் யார் ஜெயிக்கலாம்னு பார்க்கலாம். சுமையா. பிங்க். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நெக்ஸ்ட் ரவுண்ட் நடக்க போகுது. முதல் ரவுண்ட்ல ரெண்டு பேர் ஜெயிச்சாங்களா அவங்களும், இப்போ ஒரு ரெண்டு பேரும். வாங்க நம்ம உருட்டலாம்.
உருட்டு உருட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், உருட்டலாம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மஞ்ச.
மஞ்சள் வராங்க.
அனுஃபே அனுஃபே.
நீலா.
மஞ்ச.
அனுப்பு. பிங்க்.
ரோ சூர்யா.
மஞ்சள்.
மஞ்ச. அனுஃபு. மஞ்ச. அனுஃபு.
அடியே போறா.
மஞ்ச.
மஞ்சள்.
மஞ்சள் முதல்ல வின் ஆயிட்டாங்க.
அடுத்த ரவுண்டு கூட, அடுத்த ரவுண்டு. ஆ
அனுஃபே, ரோஸு,
யா,
உருவில் அடிச்சிருண்டா.
அனுஃபே,
இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் வின்னு, செகண்ட் வின்னு. சூர்யா,
சூர்யா,
ஒன்னு நினைக்கிறேன்டா.
அகிலேஷ்.
அகிலேஷு,
அகிலேஷ், சூர்யா.
ஒழுங்கா ஒழுங்கா.
சூர்யா. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நம்ம மஞ்சள் கலர் ஜெயிச்சிட்டாங்க. அதனால நம்ம மஞ்சள் கலருக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறோம். மஞ்சள் கலர் முன்னாடி வாங்க.
மஞ்ச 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 மஞ்ச.
ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
எல்லாருக்கும்
இது பார்ட் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, நம்ம அடுத்த ப்ரைஸ்லாம் கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டு மறக்காம எல்லாம் கத்தி சொல்லிடுங்க.
ஏ ப்ரைஸு ஆளுக்கு ஒன்று வாங்க.
எட்ட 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 போடுங்க.
ஏ தெரியுதா?
சும்மா அப்படி கை காட்டுறேன், எடுத்துக்கிட்டோம்.
அவங்க நல்லா காட்டுறாங்க. பாப்பா தம்பி,
கொடுத்து.
அது நம்ம அனுப் தம்பிக்கு ரெண்டு. அவர் வந்து ரெண்டு ரவுண்ட் ஜெயிச்சாரு. அனுப்பு தானே ரெண்டு. சரி, ஒரு பிளேஸ் நாம பெருந்தன்மையாக விட்டு தந்தாரு. மறக்காம மாட்டேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
Tata, bye bye.